இடம் கன்னியாகுமரி. வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. நேரம் இரவு பத்து மணி. ஐயா காமராஜர் ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைஞ்சிட்டு தான் வந்துச்சு. ஆனால் இந்த ஊரையும் எங்கள் ஊரையும் இணைக்கிற இந்த ஒத்தையடி பாதை மட்டும் இன்னும் இருட்டடைஞ்சு தான் கிடக்கு. அதோ எங்கள் ஊர் அம்மன் கோயில் விளக்கு. அதை இலக்கா வச்சு தான் நாங்கள் எல்லாரும் கூட்டம் கூட்டமாக இந்த பாதையில் போவோம். இன்னைக்கு வேலை அதிகம். நான் இந்த பாதையில் தனியாக போக வேண்டிய அவசியம் வந்துச்சு. என்னோட மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் அந்த பாதையில் போகுமேன்னு பயத்தோடு தான் என் பயணத்தை ஆரம்பித்தேன். ரெண்டு பக்கமும் அடர்ந்த காடு மாதிரி தென்னந்தோப்பு. கொஞ்சம் தூரம் போனதும் என் கூட யாரோ வர்ற மாதிரி ஒரு உணர்வு. பின்னாடி முன்னாடி திரும்பி பார்த்தா இருட்டில் எனக்கு எதுவுமே தெரியல. பக்கத்தில் இருந்த சிம்னி விளக்கை எடுத்து பாதையை நோக்கி நீட்டினேன். என் கூட என் மாட்டு வண்டியை தவிர வேறு எதுவுமே வரல. திரும்ப அந்த காளி கோயில் விளக்க பார்த்தேன். இன்னும் கொஞ்ச தூரம்தான் மனசை தைரியப்படுத்திக்கிட்டு நகர ஆரம்பித்தேன். கொஞ்ச தூரம் போனதும் பக்கத்தில் இருந்த தோப்புல இருந்து ஒரு பொண்ணு சிரிக்கிற சத்தம் கேட்டுச்சு. என் மாட்டு வண்டி அந்த இடத்துல இருந்து ஒரு அடி கூட நகரலை. நான் எவ்வளோ அடித்தும் மாடு அந்த இடத்துலயே நின்றுச்சு. இறங்கி யார் என்ன பார்க்கலான்னு நினச்சி மனசில் தைரியத்தை உண்டு பண்ணிட்டு இறங்கினேன். கையில் விளக்கை எடுத்துட்டு அந்த தோப்பை நோக்கி நடந்தேன். என் வாழ்க்கையில் இவ்வளோ இருட்டை நான் பார்த்ததில்ல. அந்த விளக்கை என் முகத்துக்கு நேராக பிடிச்சிட்டு அந்த சிரிப்பு சத்தம் வந்த இடத்த நோக்கி நான் நடந்தேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு தைரியமாக தாங்க நடந்தேன். ஆனால் கொஞ்ச தூரம் போனதுமே சிரிப்பு சத்தம் என்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போகிறத நான் உணர்ந்தேன். அந்த பொண்ணு என்னை விட்டு விலகி நடக்கிறா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை தொடர்ந்து திருப்பியும் நடந்தேன். கொஞ்ச தூரம் போய் ஏதோ ஒரு உணர்வில் திரும்பி பார்த்தேன்.
என் மாட்டு வண்டியையும் காணும், காளி கோயில் விளக்கையும் கண்ணுக்கு தெரியல. மாட்டு வண்டி இருட்டில் தானே நிற்கிது, அதனால தான் தெரியல அப்படின்னு நினச்சேன். சரி, இந்த பொண்ணு எங்கே போகிறான்னு பார்த்து அங்கேயாவது போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு மறுபடியும் திரும்பினேன். மெல்ல நடந்தேன். நான் உள்ளே போக போக தென்னை மரத்தோட எண்ணிக்கை கூடிக்கிட்டே போச்சு. என் விளக்கு வெளிச்சம் எட்டுற தூரத்தில் யாருமே எனக்கு தெரியல. ஆனால் என்னை சுற்றி ஒரு நாற்பது இல்லைன்னா ஐம்பது பேர் நிற்கிற மாதிரி எனக்கு ஒரு உணர்ச்சி. எல்லாரும் மெதுவாக என்னை பற்றி பேசுகிறதா எனக்கு ஒரு உணர்ச்சி. மனசில் பயம், என்ன செய்யுதுன்னு புரியலை, எங்கே போகிறதுன்னு தெரியல. அப்போது மறுபடியும் ஒரு சிரிப்பு சத்தம். மறுபடியும் அந்த சிரிப்பை நான் தொடர்ந்து போனேன். அந்த சிரிப்பு சத்தம் என்னை விட்டு இன்னும் கொஞ்சம் தள்ளி போச்சு. மனசில் தைரியத்தை உண்டு பண்ணி அதை இன்னும் திருப்பி தொடர்ந்தேன். முன்னாடி என் விளக்கை நீட்டி யாராவது தெரியுறாங்களா அப்படின்னு பார்த்தேன். நான் முன்னாடி விளக்கை நீட்டினதுமே என் மூஞ்சு, என் உடம்பு எதுவுமே எனக்கு தெரியல. என் கையும் அந்த விளக்கும் மட்டும்தான் எனக்கு தெரியுது. அப்படியே நடந்து அந்த சிரிப்பு சத்தத்தை நோக்கியே நான் நடந்தேன். ஏதோ ஒரு மூச்சு சத்தம் என் காது பக்கத்தில் கேட்டுச்சு. ஒரு மிருகம் என் காது பக்கத்தில் இருந்து அதோட சூடான மூச்சை என் மேலே வீசுகிற மாதிரி எனக்கு ஒரு உணர்ச்சி. உடனே திரும்பி பார்த்தேன். அங்கே யாருமே இல்லை. எனக்கு இப்போ திரும்பவும் பயமாக இருக்குது. நான் வந்த பாதை எதுவுன்னு எனக்கு தெரியலை. மெதுவாக திரும்பி விளக்கை என் மூஞ்சி பக்கமாக பிடித்து திருப்பியும் நடக்க ஆரம்பித்தேன். கொஞ்சம் தூரம் போனதுமே சிரிப்பு சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக என் கிட்ட வர்ற மாதிரியே ஒரு உணர்ச்சி.
தோப்புக்கு நடுவில் உரத்துக்காக தோண்டி வச்ச குழி என் அருகில் வந்ததை நான் பார்த்தேன். அந்த குழிக்குள்ளே இருந்து தான் சிரிப்பு சத்தம் கேட்குது அப்படின்னு முடிவு பண்ணேன். ஆனால் என் விளக்கை அதுக்குள்ளே கொண்டு போக எனக்கு பயம். என் கையை அந்த குழிக்குள்ளே நீட்டதுக்கு எனக்கு பயம். நான் நின்ன இடத்துல இருந்தே அப்படியே மெதுவாக அந்த குழியை நோக்கி உட்கார்ந்தேன். மறுபடியும் மூச்சு. ஆனால் இப்போ எனக்கு திரும்ப தைரியம் இல்லை. நான் மெதுவாக என் விளக்க குழிக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குனேன். சிரிப்பு சத்தம் இன்னும் ஜாஸ்தியாக கேட்டுச்சு. விளக்கு முழுசாக பள்ளத்துக்குள்ளே போனதும் பள்ளத்தில் யாருமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். என் கழுத்தில் வீசின அந்த மூச்சு சூடுலேருந்து பனி மாதிரி குளிர்ச்சியாக மாறின நான் உணர்ந்தேன். விளக்கை மெதுவாக எடுத்து என் கழுத்துக்கிட்ட விளக்கை கொண்டு வந்தேன். அடுத்த நாள் என் வீட்டில் நான் மாட்டு வண்டிக்கு முன்னாடி இறந்து கிடந்ததா எல்லாரும் சொல்கிறாங்க. எல்லாரும் என் முன்னாடி இருந்து பேசுகிறாங்க. ஆனால் எனக்கு எதுவுமே, நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கத்துறேன், யாருக்கும் அது கேட்கல. அதனால தான் உங்கள் உதவிக்காக உங்கள் பின்னாடி நிற்கிறேன்.
இந்த வீடியோ பார்த்து பயந்தவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயப்படாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் பயப்பட வைக்க ட்ரை பண்ணுறேன். பிடிக்காதவங்க please leave a comment. Next வீடியோவில் அதை நான் ரெக்டிஃபை பண்ண ட்ரை பண்ணுறேன். Thank you.